Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் இதுதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்குற போது துலா ராசிக்கு கிரகங்களுடைய தன்மை மாறுபட்டிருக்கு. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இந்த மாதம் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி 9ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருந்தார். இந்த மாதம் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 12ல் இருந்த புதன் உங்கள் ராசிக்கு வர்றார். அவர் இந்த மாதம் 20ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றார். இப்படி செவ்வாய் பகவான் 21ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஸோ இது மாதிரி கிரகங்களை எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி கிரகங்களுடைய மாறுபட்ட இடத்தினுடைய அவங்க இருக்கக்கூடிய இடத்தினுடைய பலனால் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், ஏற்ற இறக்கங்கள், அப் அண்ட் டவுன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இதை சொன்னேன். இருந்தால் கூட துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல இந்த மாதம் நமக்கான வருமானங்கள், சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. சூரியன், செவ்வாய் எல்லாமே அங்கே இருக்காங்க. அதோட சுக்கிர பகவானும் வந்துடுறாரு. எல்லாமே உங்கள் கையில் மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பேச்சை நீங்கள் அதிகமாக குறைக்கணும். 21ஆம் தேதி வரைக்கும் தேவையற்ற பேச்சுக்கள் வேண்டாம். யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் அடக்கி வாசிங்க. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ வருமானங்கள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் நடக்குமான்னா 19ஆம் தேதிக்கு அப்புறம் பரவாயில்ல. ஸோ இந்த தமிழ் கார்த்திகை 19க்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். செவ்வாயும் வந்துடுவார், சனி பகவானும் பார்ப்பார். சனி பகவான் பார்க்குறதுனால என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துமே நாளைக்கு நாளான்னைக்கு அப்படின்னு தள்ளி போடக்கூடாது, போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. நினச்சிங்கன்னா உடனே முடிச்சிடணும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அப்போ தான் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் கூட சனி பகவான் பார்க்குறதுனால எந்த ஒரு விஷயத்துக்குமே உடைக்கிற இடவை நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் அந்த காரியங்கள் நல்ல விதமாக நடக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. அது இல்லாமல் இந்த மாதத்தில் தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ரொம்ப முக்கியம். யாரையுமே இன்றைக்கி உலகத்தில் பிறந்தால் நன்மை, எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது. அதனால் சில விஷயங்களை நீங்கள் நம்பி செயல்பட்டு தான் ஆகணும். எல்லாருமே சந்தேக கண்ணோட பார்க்காம ஒரு ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் குரு.
இந்த மாதம் 10ஆம் தேதி 19ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கார். அதுவே உங்களுக்கு நல்லா இருக்குது. இன்னொரு பக்கம் சனி பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கார். அது இன்னுமே உங்களுக்கு நன்மை. சனி இருந்தாலே ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷனே உங்களுக்கு இருக்காது. பட் ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். நீங்கள் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன் ஒர்க் பண்ணுறீங்களோ எதில் வேணாலும் இருங்க, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது பரவாயில்ல, வேலைக்கான வாய்ப்பு. ஆனால் அந்த வேலையை அந்த முயற்சிகளில் அதில் நீங்கள் அடையக்கூடிய வெற்றி சின்னமாக இருக்காது. கஷ்டப்பட்டு போராடி தான் ஜெயிக்கணும். ஏன்னா அதே சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. வேலையில் மறைமுகமான தொல்லைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் எதுவுமே உங்களுக்கு இல்லை. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு சப்பார்டினேட் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்களுடைய சுப்பீரியருமே பெருசாக செய்கிற மாதிரி இருக்கும், எதுவுமே செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய கரியரில் நீங்கள் தான் எஃபர்ட் எடுக்கணும். நீங்கள் பெரிய லெவலில் முயற்சி பண்ணால் மட்டுமே கரியர் நல்லாயிருக்கும். ஆனாலும் கூட வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இல்லை. அதில் நிறைய பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா சனி 8ஆம் இடத்தையும் 12ஆம் திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். அதனால் கவனமாக இருங்க. ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறவங்க வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வேலையில் ட்ரான்ஸ்ஃபர், யாரெல்லாம் வேலை மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, வேலையில் என்ன சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வேலையின் காரணமாக முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்துட்டு இருக்கலாம். ஹெல்த்து விஷயம் மெயினாக அதான். இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, யூரினரி பிரச்சனை இருக்கிறவங்க, விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிங்க. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரவாயில்ல. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு அதில் லாபம், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. அதுலேயும் பெனிஃபிட்டாக நம்ம லாபத்தை எதிர்பார்த்தா பிஸ்னஸ் பண்ணுறோம். அந்த லாபம் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ உங்களுக்கு கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே இந்த மாதம் ஓரளவுக்கு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. குறிப்பாக நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வருமானா கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இதெல்லாமே இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த அக்கா இருக்காங்க அப்படின்னா சகோதரியாலும் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும். யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் என்டர்டெயின்மெண்ட், ஒரு பக்கம் டூரு, ஒரு பக்கம் ட்ராவல். யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதம் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், போதும். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. பெருசாக விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க. அதுலேயும் கிரிப்டோவில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக ரேஸ்லேயோ லாட்ரிலேயோ ஆன்லைன் பிஸ்னஸ்லேயோ ட்ரேடிங்லேயோ மியூச்சுவல்லையோ இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து கூடும். அது மட்டுமல்ல, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு பக்கம் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் எதிரிகளால் உங்களுக்கு மறைமுகமான தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அதனால் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. பெரிய லெவலில் ஸ்பான்சரோ அல்லது உங்களுக்கு கிடைப்பதற்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன்ஸ் அந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த விலை கிடைக்கும். இந்த மாதம் அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் சனி பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக பைரவரை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலே முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.